அறுவடை பண்ண வெங்காயத்துலேருந்து வேர் தனியாக வெங்காயம் தனியாக கட் பண்ணி எடுக்கிறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. இதை பயன்படுத்தி எவ்வளோ வேகமாகவும் சுலபமாகவும் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூலுங்க இது. களைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. இந்த டூலை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வேரோட வந்து களைகளை ரிமூவ் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க இந்த டூல். பாலி பேக்கில் சேண்டை ஃபில் பண்ணுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. நம்ம நார்மலாக கையில் அள்ளி போட்டுட்டு இருப்போம், ரொம்ப நேரம் எடுத்துக்கோங்க. அந்த வீடியோவில் பாருங்களேன், ஒரு பைப்பை மாடிஃபை பண்ணி அது மூலமாக எவ்வளோ சூப்பராக ஃபில் பண்ணுறாங்கன்னு வேற லெவலுங்க. மக்காச்சோள பயிருக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு போட்ட ட்ரிப் இரிகேஷன் பைப்பை கிராப் முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொன்றா எடுத்துருந்தா ரொம்ப நேரம் ஆகும்னு எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி ஒரே டைமில் நாலு லைன் எடுக்கிறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவலுங்க. கரும்பு தோலை சீவுறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. இதை பயன்படுத்தி எவ்வளோ வேகமாகவும் ஈஸியாகவும் சீவுறாங்கன்னு பாருங்களாங்க. கரும்பு ஜூஸ் போகிறவங்களாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்க, வேஸ்டான தேங்காய் மட்டெல்லாம் எடுத்து வச்சு அதை வந்து வாழை மரத்துக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு வட்டப்பாத்தி மாதிரி சுற்றி டிசைன் பண்ணி வச்சிருக்காங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க. செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. ஃபஸ்ட்டு வாய்க்கால ஃபுல்லாக தண்ணி ரொப்பிட்டு அதுக்கப்புறம் பாருங்க ஒரு டப்பா வச்சு அப்படியே எடுத்து ஊத்துறாருன்ட்டு வேற லெவல் ஐடியாங்க. நம்ம ஊரில் தண்ணியை திருப்பி விடுறதுக்கு மண்வெட்டி தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக தகரமாக இருக்குது. அதை ஃபஸ்ட்டு இன்சைட் பண்ணி தண்ணியை நிறுத்திட்டு அப்புறம் பாருங்க ஷவலை வச்சு மண் அள்ளி ஓரம் போட்டு தண்ணியை மாற்றி விட்றாங்க. வேற லெவலுங்க. மிஷினோட பேர் இன்டர்ரோ கல்டிவேட்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக திராட்சை கொடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அதுக்கு இடையில மட்டும் மண் எவ்வளோ அழகாக உழுதுகிட்டே வருதுன்னு பாருங்களேன். ஒரே டைமில் ரெண்டு பாத்திக்கு மண் வெட்டுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக விசேபர்கள் குச்சியில் மண் வெட்டி அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ பிரமாதமாக வெட்டிட்டே வரான்னு பாருங்களேன். இது மூலமாக நமக்கு நேரம் வந்து மிச்சமாகுங்க. இவர் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக ஒரு பக்கெட்டில் சார்கோல் அள்ளி போயிட்டு எவ்வளோ சூப்பராக வாழை மரங்களுக்கு இறச்சி விட்டே வராருன்ட்டு. இது மூலமாக இயற்கை முறையில் நல்லா மண்ணும் வளமாகவும் வாழை மரம் நல்லா வளர்ச்சி கிடைக்குங்க. சூப்பராக இருக்குல்ல. அதிகப்படியான கெமிக்கல் உரங்களை பயன்படுத்தி பயன்படுத்தி மண்ணோட வளம் குறைஞ்சிட்டே வருதுங்க. இனி வரும் ஃபியூச்சரில் இந்த மாதிரி வெறும் தண்ணியை மட்டுமே பயன்படுத்தி விவசாயம் செய்யக்கூடிய ஹைட்ரோபோனிக்ஸ் தான் வந்து டாப்பில் இருக்க போகுதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்லங்க. செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான மிஷின் இது. இந்த மிஷினில் உரத்தை கொட்டிட்டு எவ்வளோ பிரமாதம் மக்காச்சோளம் பக்கத்தில் குத்துறது மூலமாக உரத்தை போட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். செடிகளை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷின் இது. இதை பயன்படுத்தி எவ்வளோ சுலபமாக சீலிங் ட்ரேல இருக்க நாற்றுகள் எடுத்து எவ்வளோ சூப்பராக நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். விதைகளை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க. இந்த மிஷினில் விதைகளை போட்டு மண்ணில் குத்தி எடுக்கிறது மூலமாகவே சுலபமாக வந்து நடவு பண்ணிட்டே வரலாம். எவ்வளோ அழகாக நடவு பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு சூப்பரான ஐடியாங்க. நம்ம ஊர்லாம் ஒவ்வொரு பாத்தியும் தண்ணி பாய்ச்சதுக்கு அப்புறம் அடுத்த பாத்திக்கு வந்து மண் வச்சு மாற்றி விட்டுருப்போங்க. அந்த வீடியோவில் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக இந்த பெரிய ஓஸ்லேயே ஒவ்வொரு பாத்திக்கும் நேராகவே போகிற மாதிரி எவ்வளோ சூப்பராக வந்து ஓட்டையை போட்டு தண்ணி பாய்ச்சுறாங்கன்ட்டு சூப்பரான ஐடியாங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக நிலத்தை உழுகிறதுக்கு இவ்வளோ பெரிய செங்கிலியை மிஷின் அட்டாச் பண்ணிட்டு இழுத்தது போல மூலமாகவே இவ்வளோ சூப்பராக உழுதுகிட்டே போகிறாங்கன்ட்டு வேற லெவலில். உருளைக்கிழங்க எப்படி அறுவடை பண்ணுறாங்கன்னு பாருங்களாங்க. கலப்பையில் ஹேண்டிலும் சைடில் ஒரு கம்பியும் அட்டாச் பண்ணிட்டு அதில் ஒரு பக்கம் கயிறு கட்டிட்டு எவ்வளோ சூப்பராக இழுக்கிறது மூலமாக அறுவடை பண்ணுறாங்கன்னு பாருங்க. வேற லெவல் ஐடியாங்க. விதைகளை நடுறதுக்கு தேவையான குழிகள் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக ஒரு கட்டையில் வாட்டர் கேனோட மேல் பக்கத்தில் கட் பண்ணி அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக அதை பயன்படுத்தி குழி எடுத்து விதையும் போட்டு மண்ணை மூடுறாங்கன்னு பாருங்களேன். இந்த மிஷினோட பேர் ஆர்ச்சர்டு ஸ்ப்ரேயருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக உக்காந்தபடியே மருந்து அடிச்சா வராங்கன்னு பாருங்களேன். பெரிய பெரிய தோப்புகளை இதை வச்சு அடித்தா ரொம்ப ஈஸியாக அடிச்சுக்கலாங்க. எந்த அளவுக்கு புகையாகவும் போகுதுன்னு பாருங்களேன். வேற லெவலில். மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. இந்த மிஷினில் வந்து மக்காச்சோளத்தை வச்சு சுற்றுறது மூலமாக எவ்வளோ சூப்பராக உடச்சி எடுக்கிறாங்கன்னு பாருங்களேன்.
நம்ம ஊரில் நிலத்தை உழுவுறதுக்கு மாடு தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களாங்க, எவ்வளோ பிரமாதமாக ஒட்டகத்தை பயன்படுத்தி அதில் சட்டி கலப்பை அட்டாச் பண்ணி எவ்வளோ சூப்பராக உட்காந்தபடி உழுதுட்டு போறாருன்னு. மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷின்ங்க இது. இந்த மிஷின் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதை மேனுவலாகவே ஆப்ரேட் பண்ணி எவ்வளோ அழகாக அந்த மக்காச்சோளத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி தனியாக குளிச்சுட்டே போகிறாங்கன்னு பாருங்கள். மருந்து அடிக்கிறதுக்கு சூப்பரான எக்யூப்மெண்ட்டுங்க. இதில் பாருங்கள் எத்தனை ஸ்ப்ரே நாசல்ஸ் இருக்குன்ட்டு. இதை பயன்படுத்தி எவ்வளோ தூரத்துக்கு கவர் பண்ணி அடிக்கிறாங்க பாருங்களேன். இது மூலமாக நம்ம மருந்து அடிக்கும் போது நம்ம வேகமாக ஒரு ஏக்கரா கவர் பண்ணி அடிச்சுக்கலாம். தென்னை மரம் ஏறுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. நம்ம வீட்டிலலாம் தென்னை மரம் இருக்கும், ஆனால் மரம் ஏற தெரியாமல் தேங்காய் பறிக்காம விட்டுருப்போங்க. அந்த மாதிரி டைமில் இந்த ஒரு மிஷினை பயன்படுத்தும் போது நம்ம மரம் ஏற தெரியலனாலும் ஈஸியாக ஏறிக்கலாம், சுலபமாக தேங்காவும் பறிச்சுக்கலாம். சூப்பராக இருக்குல்ல. அறுவடை பண்ண கீரையை கட்டுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. எவ்வளோ பிரமாதமாக அந்த மிஷினில் கீரையை கொண்டு போய் வைக்க தாங்க செய்கிறாங்க. எவ்வளோ அழகாக வந்து டேப் போட்டு கட்டி விடுதுன்னு பாருங்களேன், வேற லெவலில். வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இந்த டூலை பயன்படுத்தி மல்ச்சிங் ஷீட்டில் தொலையும் போட்டுட்டு சேம் டைமில் இன்ஜின் அடவு பண்ணிட்டு எவ்வளோ அழகாக மண்ணை மூடி சூப்பராக விவசாயம் செய்கிறாங்கன்னு பாருங்களேன். செடிகளுக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக அஞ்சு லிட்டர் அடிப்பக்கத்தை கட் பண்ணிட்டு அதில் உரத்தை கொட்டிட்டு கைத்தில் மாட்டிக்கிட்டு அது கீழ் பக்கத்தில் பாருங்க பைப் அட்டாச் பண்ணி எவ்வளோ சுலபமாக உரத்தை போட்டே வராங்கன்னு வேற லெவலுங்க. மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்கு இப்படி ஒரு ஐடியா வாங்க. நம்ம ஊரெல்லாம் பவர் டில்லரை நிலத்தை உழுது தாங்க பயன்படுத்தி பார்த்துருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ பிரமாதமாக இதை பயன்படுத்தி மக்காச்சோளத்தையும் உடைக்கிறாங்கன்னு வேற லெவலில். உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான மிஷினுங்க இது. இந்த மிஷினை பயன்படுத்தி உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறது மட்டும் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக ஒரு ஓரமாக எல்லாத்தையும் வந்து தனியாக குவிச்சிட்டே வருதுன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க. அட இது என்னங்க, நம்ம ஊரில் நிலத்தை உழுகிறதுக்கு மாடை தாங்க பயன்படுத்தி பார்த்துருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன் குதிரையை பயன்படுத்தி நிலத்தை உழுதுட்டு போகிறாங்கன்னு வேற லெவலுங்க. வாய்க்கால போகிற தண்ணியை எவ்வளோ பிரமாதமாக வயலுக்கு பச்சுறாங்கன்னு பாருங்களாங்க. அந்த காலத்துலாம் ஓல்டு இரிகேஷன் சிஸ்டம் இந்த மாதிரி தாங்க இருந்திருக்கு. சூப்பராக இருக்குல்லங்க. இதுவும் நல்ல எக்ஸசைஸாகவும் இருக்கும். வீடியோவில் பாருங்க எவ்வளோ பிரமாதமாக டிராக்டர்லாம் இல்லாமல் கலப்பையிலேயே மாடிஃபை பண்ணி அதில் ஒரு ஹேண்டில் மாதிரி அட்டாச் பண்ணிட்டு ஒரு கயிறை கட்டிட்டு எவ்வளோ சூப்பராக நேராக உழுதுட்டே போறாருன்னு வேற லெவலுங்க. அடடா மிஷின்லாம் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக நாலு கட்டையை வந்து ஒன்றா ஜாயின் பண்ணி அதை வச்சு எவ்வளோ சூப்பராக பாத்தி போட்டு வராங்கன்னு பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க. இந்த மிஷினோட பேர் கம்போஸ்ட் ஸ்ப்ரெட்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக எருவு நிலத்தில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்களேன். நம்ம ஊர்லாம் டிராக்டரில் கொண்டு போய் ஒருத்தர் கொட்டிட்டு அப்புறம் தனியாக வந்து களைச்சி விட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மிஷினை பயன்படுத்தாமல் சுலபமாக வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சூப்பராக இருக்குல்ல.